Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் தங்கம் விலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் இப்போ வந்து kuttyma tamil tv சேனல்ல வந்து கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படி சப்போஸ் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்துனாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்ட kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஐயாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா. இன்னையோட ரேட்டு ஐயாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா ஒரு கிராம். வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா எண்பது ரூபா ஒரு கிராம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல டிசம்பர் மாசம் நாலாம் தேதின்னு நினைக்கிறேன், ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தஞ்சு ரூபா வந்துச்சு டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம். இந்த வருஷத்திலே வந்து பாத்தீங்கன்னா இதுதான் ஹையஸ்ட் ரேட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே ஹையஸ்ட் ரேட்டுனா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தஞ்சு ரூபா தான் ஹையஸ்ட் ரேட்டு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா இருக்கு டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம். இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா விலை குறைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படிங்கிற மாதிரி தான் பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா தங்கத்தின் மீதான முதலீடு எல்லா வீடியோலையும் சொன்ன விஷயம்தான். தங்கத்தின் மீதான முதலீடு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே தான் போகுதே தவிர குறைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கிறதுனால தான் இந்த தங்கம் விலை வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அதாவது இன்னைக்கு ஐயாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு ஐயாயிரத்தி எட்நூத்தம்பது, ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படி கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா சொல்லியாச்சு, சர்வதேச முதலீட்டாளர்கள் தங்கத்தின் மீதான முதலீடை வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்காங்க. தங்கத்தின் மீதான முதலீடு வந்து சேஃப்டின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைக்கிறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப நம்ம ஒரு இடம் வாங்கியிருந்தோம்னா உடனே விற்க முடியாது, ஒரு வீடு வாங்கியிருந்தோம்னா உடனே நம்ம வந்து அதை ரீசேல் பண்ண முடியாது. ஆனா தங்கம் வாங்கி வச்சிருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்திலே வந்து பாத்தீங்கன்னா அதை கடையில போய் அடகு வச்சிடலாம் அல்லது வித்துடலாம். வித்து நம்ம வேற ஒண்ணுல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அந்த ஒரு பர்பஸ், அந்த ஒரு ப்ளஸ் பாயிண்ட் வந்து தங்கத்துக்கு இருக்கு. அதே நேரத்தில் இன்னைக்கு நம்ம ஒரு கார் ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கிட்டு நாளைக்கு அதை நம்ம விற்க போனா கூட பழைய கார்னு சொல்லுவாங்க. ஆனா தங்கம் அப்படி கிடையாது. இன்னைக்கு ஐயாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா இருக்கு ஒரு கிராம். நான் இன்னைக்கு ஒரு நூறு கிராமோ ஐம்பது கிராமோ வாங்கி வச்சுட்டு ஒரு ரெண்டு மாதம் கழிச்சோ அல்லது ஒரு மாதம் கழிச்சோ சேல் பண்ண போனேன்னா அன்னைக்கு வந்து ஆறாயிரம் ரூபாயா இருந்ததுன்னா ஒரு கிராமு, அப்போ எனக்கு லாபம் தானே. அதனால தான் தங்கத்தின் மீதான முதலீடு சர்வதேச முதலீட்டாளர்களும் அது அதன் மீது முதலீடு பண்றாங்க. நடுத்தர வர்க்க மக்கள், பொதுமக்களும் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தின் மீதான முதலீடை வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதனாலதான் இந்த விலை அதிகரிப்பும் தொடர்ந்து கொண்டே இருக்குது. நம்ம kuttyma tamil tv சேனல்லே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோல சொல்லியிருப்பேன் நான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரம் ரூபாயை தொடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அது கிட்டத்தட்ட ஒரு வருடம் கழித்து இப்ப நடக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு ஐயாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு வந்துருச்சு. அதே நேரத்துல டிசம்பர் நாலாம் தேதி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கே வந்துருச்சு டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம். அப்படி இருக்கும்போது இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடியும் போது, இந்த மாச கடைசியில, இந்த வருஷ கடைசியில டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரம் ரூபாயை தொடலாம், அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு இருப்பதாக பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. நமக்கும் சில நம்பத்தகுந்த வட்டாரங்கள்ல இருந்து ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நீங்க இன்னொரு வார்த்தையை கூட கேட்கலாம், சாதாரண பொதுமக்களுக்கு இது புரியுமான்னு தெரியல. தங்கம் வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் இருக்கு, டுவெண்ட்டி ஃபோர் கேரட் இருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டுங்கிறது வந்து கட்டியா வரும். அது வந்து நம்ம அதுல வந்து இந்த செம்பு கலந்தாதான் வந்து பாத்தீங்கன்னா ஆபரணங்கள் செய்ய முடியும். டுவெண்ட்டி டூ கேரட்டுங்கிறது ஆபரண தங்கம். இதுல வந்து செம்பு ஒரு குறிப்பிட்ட அளவு கலந்து நகை செய்வாங்க. இப்ப நம்ம மோதிரம், செயின், பிரேஸ்லெட் இந்த மாதிரியான நகைகள்லாம் செய்வாங்க. நிறைய பேர் கேட்ட விஷயம்னா டுவெண்ட்டி டூ கேரட்டுக்கும் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டுக்கும் என்ன வித்தியாசங்கிற மாதிரி ஜென்ரல் ஆடியன்ஸ்லாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இதுதான் வித்தியாசம். டுவெண்ட்டி டூ கேரட்டுங்கிறது நம்ம ஆபரணங்கள், அணியக்கூடிய ஆபரணங்கள். டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டுங்கிறது தங்க கட்டியா வரும். அதை நம்ம வாங்கிட்டு கொஞ்சம் செம்பு கலந்து நகைகள் செஞ்சுக்கலாம். அது எங்க செய்யறாங்களோ அவங்க கிட்ட கொடுத்து நம்ம வந்து நகைகள் செஞ்சுக்கலாம். அதுதான் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு, நூறு பர்சன்ட் தங்கமா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு செம்பு கலக்கிற மாதிரி இருக்கும். நைன் ஒன் சிக்ஸு ஹால்மார்க்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நீங்க இப்ப நகை வாங்கும்போது அந்த நகையிலே சில கோடு டிஜிட்லாம் போட்டிருப்பாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணா பிளே ஸ்டோர்ல போயிட்டு பிஐஎஸ் பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்டுன்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்கு பிளே ஸ்டோர்ல. அந்த அப்ளிகேஷனை நீங்க டவுன்லோட் பண்ணிட்டு அதுல இந்த கோட் நம்பரை போட்டீங்கன்னா அது என்ன நகை, எந்த கடை, எவ்வளவு கிராம் இருக்குன்னு சொல்லிடும். அதுவும் நீங்க வந்து பார்த்தே வாங்கிக்கலாம். நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, இது பில்லு பில்லோட வருதா, அந்த மாதிரி நீங்க வாங்குறது தங்கமா, அதாவது காசு என்ன சும்மாவா வருது, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வாங்குறது கரெக்டான நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் இருக்கா, எல்லாமே அந்த கோட் நம்பரை வந்து நீங்க அந்த கூகுள் பிளே ஸ்டோர்ல பிஏஎஸ் கேர் அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிட்டு அதுல அந்த கோட் நம்பரை போட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே வந்துடும். யாரும் உங்களை வந்து ஏமாற்ற முடியாது. நீங்க வாங்கும்போது தங்கத்தை தங்கமானு பார்த்து வாங்குங்க. பணம் ஒன்றும் சும்மா வரல.
நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ, தங்கத்தை பற்றி சொன்ன விலை உயர்வு, இந்த தங்கம் வாங்கும்போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள், இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆக மொத்தத்தில் வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல வந்து ஒரு திரைப்பட விமர்சனத்தோடையோ அல்லது இதே மாதிரியான ஒரு செய்தியோ அல்லது சினிமா செய்தியோ அல்லது இது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.